Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வம். நம்ம வீட்டில் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி பெறும். நம் இஷ்ட தெய்வங்கள் பல தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு இஷ்ட தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தான் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் நம் குலதெய்வம். ஆனால் சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி நான் திருமணத்துக்கு முன்னாடி குலதெய்வ கோவில் போயிட்டு தான் வந்தோம், ஆனாலும் என்னோட திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குலதெய்வ கோவில் போயிட்டு வந்தோம், ஆனாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பல பிரச்சனைகளை சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யாதது தான் முக்கியமான காரணம். ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது. அதே மாதிரி நம் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வம் இருக்கும். சில குடும்பத்துக்கு ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கும், சில குடும்பத்துக்கு பெண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கும். அப்போ ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கக்கூடிய அந்த குடும்பம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு திருமணம் நடக்க போகுது அவங்க வீட்டில், அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னீங்கன்னா அமாவாசை கணக்கு பண்ணி வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு தலவாழை இலை போட்டு அதில் பச்சரிசி பரப்பி தேங்காயில் இழுப்பை எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ விட்டு தீபம் ஏற்றி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக வந்து வெற்றிகரமாக இருக்குன்னே சொல்லலாங்க. இதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்களோ அமாவாசை திதியை கணக்கு பண்ணி போயிட்டு வாங்க. ஏன்னா ஆண் குலதெய்வத்துக்கு அமாவாசை அன்னைக்கு அவரோட சக்தி வந்து பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெண் தெய்வத்தை குலதெய்வமாக வச்சிருக்கக்கூடிய அந்த குடும்பம் வந்து பௌர்ணமி திதியை கணக்கு பண்ணி நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி தேங்காயில் தீபம் போட்டுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியமும் வெற்றி பெறும். தடைப்பட்ட வந்த காரியங்கள் வந்து கைகூடும். அண்ட் வந்து ஏதாவது எனக்கு ஒரு விஷயம் வேணும், எனக்கு சீக்கிரம் அது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியமும் வந்து சீக்கிரமே வந்து உங்களுக்கு நடக்கும், சீக்கிரமே அது கிடைக்கும்னே சொல்லலாம். ஸோ இந்த அமாவாசை திதி பௌர்ணமி திதியை கணக்கு பண்ணி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெண் குலதெய்வத்துக்கு எப்போதுமே பௌர்ணமி திதி அன்னைக்கு சக்தி பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அமாவாசை பௌர்ணமி திதியை கணக்கு பண்ணி ஒரு முறை உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் வந்து பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். Thank you.